Mullivaikkal இனப்படுகொலை விவகாரத்தில் சர்வதேச நீதிக்கு மீண்டும் அழைப்பு. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகும் சட்டமா அதிபர். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பிரதமர் ஹருணே சந்திப்பு, பல விடயங்கள் குறித்து ஆராய்வு. கெஹலியவின் மகன் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. யாழில் கழிவுகளை கொட்டும் இடங்களில் சிசிடிவி பொருத்த நடவடிக்கை. தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட விவகாரம், முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது. தயாசிறி ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரிக்க விசேட குழு. நாட்டில் பாரிய உப்பு மாபியா ஆளும் தரப்பு தொடர்பு, ஹக்கீம் குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைகள் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் மூத்த அதிகாரிகள் சர்வதேச நீதிக்கான அழைப்புகளை மீண்டும் விடுத்துள்ளனர்.
போர்க்கால அட்டூழியங்கள் மற்றும் தமிழ் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக பெண்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான துஷ்பிரயோகங்களை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் புறக்கணித்து வருவதை அவர்கள் கண்டித்துள்ளனர். இதன்படி ஆயுத மோதலின் போதும் அதற்கு பின்னரும் கொல்லப்பட்ட, காணாமல் போன மற்றும் சித்திரவதைக்கு ஆளான ஆயிரக்கணக்கான தமிழர்களுக்கு நீதி வழங்க அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்கள் தவறியதை மனித உரிமை கண்காணிப்பகத்தின் ஆசிய துணை இயக்குனர் மீனாட்சி கங்குலி கண்டித்துள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படுவதையும் அது நீண்ட காலமாக தமிழர்களை குறிவைத்து செயல்படுத்தப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் ஜனாதிபதி பதவியில் சில தமிழர்கள் எச்சரிக்கையான நம்பிக்கையை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கை ஏற்கனவே மங்கிவிட்டதாக கங்குலி குறிப்பிட்டுள்ளார். புதிய முயற்சிகளை தொடர்வதற்கு பதிலாக அனுரகுமார திசாநாயக்க காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் போன்ற தோல்வியுற்ற வழிமுறைகளில் தமது இணக்கத்தை வெளியிட்டுள்ளமை இதற்கான காரணங்களாக மீனாட்சி குறிப்பிட்டுள்ளார். மதிப்பிழப்பு செய்யப்பட்ட உள்நாட்டு முயற்சிகள் செயல்படுவதாக நடிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டை நிரூபிக்க வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
இதற்கான ஏற்பாடுகளை சட்டமா அதிபர் மேற்கொண்டு வருவதாக பிரதி மன்றாடியார் நாயகம் ஜொஹான் அபே விக்ரம மாத்திரை நீதவான் அருண புத்தசாசவிடம் தெரிவித்தார். தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை அவமதிப்பு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கை இறுதியில் அவர் இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதியன்று தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை வழங்கப்பட்ட பின்னர் நீதிமன்ற அவமதிப்புக்கு சமனானதாக இருந்த அவரது நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த மாத்தறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தனது நீதிமன்றத்துக்கு சட்டப்பூர்வ அதிகாரம் இல்லை என நீதவான் வலியுறுத்தியுள்ளார். எனவே தென்னக்கோனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது.
இலங்கைக்கு அமெரிக்க வெளிநாட்டு உதவிகளை வழங்குவதற்கான வழிமுறைகள் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலைபேறான ஒத்துழைப்புக்கு பங்களிக்கும் வழிகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் விரிவான மீளாய்வுக்காக காத்திருக்கும் வெளிநாட்டு உதவிகளுக்கு அண்மையில் மூன்று மாதங்களாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது குறித்து பிரதமரிடம் பிரதிநிதிகள் குழு விளக்கியது. முக்கிய அபிவிருத்தி திட்டங்களில் குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பான வீட்டு வசதி திட்டத்தில் ஏற்படும் தாக்கம் மற்றும் ஆதரவு பொறிமுறை சீர்குலைவதால் ஏற்படக்கூடிய பரந்த மனிதாபிமான பிரச்சினைகளுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. அபிவிருத்தியில் உலகளாவிய அளவில் அமெரிக்காவின் முக்கிய பங்கு மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு தொடர்வதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. இலங்கையின் அபிவிருத்தி முன்னுரிமை தொடர்ந்து ஆதரவை வழங்குவதற்கான மாற்று வழிகளை அடையாளம் காண அமெரிக்கா மேற்கொண்டுள்ள முயற்சிகள் குறித்து பிரதமர் சிறப்பு கவனம் செலுத்தினார். பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதிலும் நாட்டின் நீண்டகால அபிவிருத்தி திட்டத்தை ஆதரிப்பதிலும் அமெரிக்கா விதித்துள்ள வரிகளின் தாக்கம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடற்றொழிலாளர்கள் இலங்கையின் கடற்படையினரால் துன்புறுத்தப்பட்டதாக முறையிட்டுள்ளனர்.
தாம் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் துன்புறுத்தப்பட்டதாக செருத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவத்தின் போது இலங்கை கடற்படையினர் தங்கள் படகை இந்திய மீன்பிடி படகுடன் மோதி இரண்டு தசம் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மீன்பிடி வலைகள், ஒரு ஜிபிஎஸ் சாதனம், ஒரு வோக்கி டோக்கி மற்றும் பிற உபகரணங்கள் பறிமுதல் செய்ததாக அவர் முறையிட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் தமிழக அரசாங்கம் மற்றும் இலங்கை கடற்படையினர் தரப்பிலிருந்து கருத்துக்கள் எவையும் வெளியாகவில்லை.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
நேற்று முன்தினம் மதியம் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டு மகசின் சிறைச்சாலையின் எம் ரெண்டு அறையில் தடுத்து வைக்கப்பட்டார். முன்னாள் அமைச்சர்களான கெகலிய ரம்புக்வெல மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோர் அதே அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் கெகலியவின் மகன் ரமித் ரம்புக்வெல சிறைச்சாலை மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டார். நித்திரை கொள்ளும் போது சுவாசிப்பதில் சிரமம் உள்ளதாகவும் அந்த சந்தர்ப்பங்களில் மருத்துவ உபகரணங்கள் பயன்படுத்துவதாகவும் குறிப்பிட்டார். ரமித் ரம்புக்வெல சிறையில் அடைக்கப்பட்ட போது மகசின் விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு அதற்கான சாதனமும் கொண்டு வரப்பட்டதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. அவருக்கு நித்திரை கொள்வதற்காக படுக்கையை வழங்கவும் சுவாச கோளாறு ஏற்பட்டால் உரிய சிகிச்சை அளிக்கவும் மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் ரமித் மகசின் சிறைச்சாலையிலிருந்து வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெல மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் வாகன இறக்குமதிக்காக சுமார் நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். சுமார் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் ஏற்கனவே நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை ஒதுக்க எதிர்பார்ப்பதாக அவர் அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கழிவுகளை வீதியில் கொட்டுவதை குறைப்பதற்காக இனங்காணப்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயை கட்டுப்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போது கண்காணிப்பு கேமரா பொருத்துவது தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டது. தற்போது மழை பெய்து வருவதால் ஏற்படக்கூடிய டெங்கு நோய் பரவல் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு பொதுமக்களுக்கான போதிய விழிப்புணர்வின் அவசியத்தையும் எடுத்துக் கூற வேண்டும். அந்த விழிப்புணர்வு செயற்பாட்டுக்கு கிராம மட்ட உத்தியோகத்தர்களை வழிப்படுத்த பிரதேச செயலாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கழிவகற்றல் தொடர்பாக சரியான பொறிமுறையை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து இக்கூட்டத்தில் முன்னெச்சரிக்கையாக டெங்கு நோய் வராமல் தடுப்பதற்குரிய வழிவகைகள் ஆராயப்பட்டது. பாடசாலைகளிலும் தனியார் கல்வி நிறுவனங்களிலும் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். டெங்கு தாக்கத்தை கட்டுப்படுத்த பிரதேச செயலாளர் தமது பிரதேச செயலகங்களின் ஜூன் மாதம் முதல் முதல் மாதத்தின் மூன்றாவது புதன்கிழமை டெங்கு கட்டுப்பாட்டு குழுக்களுடன் குழு கூட்டம் நடத்துவதுடன் அதன் கூட்டு குறிப்பு மாவட்ட செயலகத்துக்கு அறிக்கையிடப்பட வேண்டும். கிராம மட்ட டெங்கு குழு கூட்டத்தினை ஜூன் மாதம் முதல் மாதத்தின் முதலாவது இரண்டாவது செவ்வாய்க்கிழமைகளில் நடாத்துவதற்கும் அது தொடர்பான கூட்டக்குறிப்பு பிரதேச செயலாளருக்கு அறிக்கையிடப்பட வேண்டும். ஜூன் முதலாம் தேதி முதல் முன்மாதிரியாக மாவட்ட செயலகம் மற்றும் பாடசாலைகளில் கழிவுகளில் தரம் பிரிக்கப்பட்டிருத்தல் வேண்டும். அவ்வாறு தரம் பிரிக்காமல் காணப்படுமாயின் அதற்குரிய அபராதம் விதிக்கப்படும். யாழ் மாவட்டத்தில் உள்ள ஏனைய திணைக்களங்கள் கால அவகாசத்துக்கு அமைய ஜூலை முதலாம் தேதி முதல் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பொலித்தீனை கட்டுப்படுத்துதல் தொடர்பான நடைமுறைகளை மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பொதுமக்களுக்கு அது தொடர்பான சரியான அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும். கழிவுகளை வீதிகளில் கொட்டுவதை குறைப்பதற்காக முதற்கட்ட நடவடிக்கையாக யாழ்ப்பாண மாநகர சபையினாலும் கோப்பாய் பிரதேச சபையினாலும் கண்காணிப்பு கேமரா பொருத்துவது போன்ற தீர்மானங்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்டது.
வெள்ளவத்தையில் தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட விவகாரம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் வைத்து இரண்டு பெண்களிடம் இந்த ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களை கைது செய்து விசாரித்ததை தொடர்ந்து ருவன்வெல்லவில் உள்ள மூன்றாவது சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மூன்றாவது சந்தேக நபர் சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் முன்னாள் சமையல்காரர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. தற்போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவு கையாளும் விசாரணையில் ஆரம்பத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அறுபத்தெட்டு வயதான இலங்கை பெண் முன்னாள் அமைச்சரின் அதிகாரப்பூர்வ இல்லத்துக்கு அருகில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பது கண்டறியப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவின் நடத்தை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க மூவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய சபாநாயகர் இதனை தெரிவித்தார். இதற்கமைய குறித்த குழுவுக்கு குழுக்களின் துணைத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமலி வீரசேகர தலைமை தாங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக ஆகியோர் குழுவின் மீதமுள்ள உறுப்பினர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். எனக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மே இருபதாம் தேதி அன்று பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரன் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்கும் பணி இந்த குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது என சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
ஆட்களை களத்தோடு வெட்டுவதை போன்று வீதிகளில் வளர்ந்துள்ள மரங்களை வெட்டுகின்றார்கள். அந்த மரங்களை வளர்ப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை பற்றி சிந்திக்காமல் பொறுப்பற்ற விதத்தில் செயற்படுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார்.
மரம் நடுகை தொடர்பான கலந்துரையாடல் ஆளுநர் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் இலங்கை மின்சார சபையின் மின்வடங்களுக்கு பாதிப்பு என தெரிவித்து மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் மிக மோசமான முறையில் வெட்டப்படுகின்றமை தொடர்பில் அந்த குப்பைகள் வீதிகளில் வீசப்படுகின்றமை தொடர்பாகவும் ஆளுநருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டது. அத்துடன் ரயில்வே திணைக்களத்தால் தென்மராட்சி பிரதேசத்தில் நடுகை செய்யப்பட்ட மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டமை தொடர்பாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இதன்போது இலங்கை மின்சார சபையின் வடபிராந்திய பிரதி பொது முகாமையாளர் எஸ் பிரபாகரன் தடையற்ற மின்சாரத்தை வழங்கும் நோக்கில் மின்வடங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என கருதும் மரங்கள் அல்லது மரக்கிளைகள் வெட்டப்படுகின்றது என குறிப்பிட்டார். இதன்போது ஒப்பந்தக்காரர்கள் வெட்டுகின்ற மரங்களை வீதிகளிலேயே போட்டுவிட்டு செல்கின்றமை உள்ளிட்ட பல பிரச்சினைகள் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டார். அத்துடன் இதனை முகாமை செய்வதில் சில இடர்பாடுகள் இருப்பதாகவும் அவர் ஒப்புக்கொண்டார். மாரி காலத்தில் அண்மித்தே மக்கள் மரங்களை வெட்டுவது வழக்கம் எனவும், ஆனால் ஒப்பந்தக்காரர்கள் கோடை காலத்தில் மரங்களை வெட்டுகின்றனர் என சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு பதிலளித்த பிரதி பொது முகாமையாளர் வருடத்தின் நான்கு தடவைகள் இந்த மரங்கள் அல்லது கிளைகள் வெட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என குறிப்பிட்டார். மின்வடங்களின் பாதுகாப்புக்கே முக்கியத்துவம் கொடுப்பதாக தெரிவித்தார். தற்போது மின்வடங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் மரங்களை நடுகை செய்வதற்கு அனுமதிப்பதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் பாரிய உப்பு மாபியா இடம்பெற்று வருகிறது. இந்த நடவடிக்கைக்கு பின்னால் அரசாங்கமும் இருக்கிறது. அதனால் ஊழலை ஒழிப்பதற்கு வந்த அரசாங்கம் உப்பு மாபியா தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார்.
இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கும் நிலையில் நேற்று முன்தினம் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. உப்பு இறக்குமதி செய்வதற்கு முன்னரே அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை முன்கூட்டியே மேற்கொண்டுள்ளது. அதன் பிறகே தனியார் துறைக்கு உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியிருப்பதை தற்போது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருப்பதன் மூலம் தெளிவாகிறது. நாட்டில் தற்போது உப்பு மாபியா ஒன்று உருவாகி இருக்கிறது. இதற்காக அரசாங்கத்துக்கு யாராவது உந்து சக்தியாக இருக்கிறதா? இது தொடர்பில் அரசாங்கம் தேடி பார்க்க வேண்டும். இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராகவே மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு பாரியதொரு ஆணையை வழங்கினார்கள். ஒரு சில தனியார் நிறுவனங்களின் முதலாளிமார் புத்தளத்தில் பங்குகளை பெற்றுக்கொண்டு அதில் பணிப்பாளர் சபையிலும் இருக்கின்றனர். புத்தளம் இந்த நாட்டில் உப்பு உற்பத்தி தொடர்பாக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்.
ஆனால் புத்தளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு இன்று சந்தையில் இல்லை. இது யாராவது திட்டமிட்டு செய்கிறார்களா என்பது தொடர்பில் அரசாங்கம் தேடி பார்க்க வேண்டும். இன்று நூற்று முப்பது ரூபாவுக்கு இருந்த உப்பு பேக்கெட் ஒன்றின் விலை முன்னூற்று ஐம்பது ரூபா வரை அதிகரித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உப்பு பேக்கெட் ஒன்றை நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு வழங்க முடியும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் மக்கள் மீது பாரிய சுமையை சுமத்தியுள்ளதன் பின்னணியில் பாரிய உப்பு மாபியா இடம்பெற்று வருகிறது. நாட்டுக்குள் உப்பு மாபியா ஏற்படுவதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என தெரிவித்தார்.
நாட்டில் உள்ள தேசிய கல்வியற் கல்லூரிகளுடன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளையும் இணைத்து பயிற்சிகளை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதமரும் கல்வி உயர்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் எட்டு ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. கிராகம ஆசிரியர் பயிற்சி கல்லூரி பேராதனை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டு நூற்றி ஐம்பது பேருக்கு அங்கு பயிற்சிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக ஆசிரியர் பயிற்சி மூலம் அவர்களது திறமையை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த வருடத்தில் விசேட திட்டங்கள் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வியல் கல்லூரிகளுடன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளையும் இணைத்து பயிற்சிகளை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அந்த வகையில் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி ஐந்து பயிற்சியாளர்களை இணைத்து பயிற்சிகளை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். சம்பந்தப்பட்ட பயிற்சி நிறுவனங்களின் வீடு விடுதி வசதிகளை அதிகரித்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்கும் வகையில் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.